சிவகங்கை அருகே திருட்டு புகாரில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவர் திடீரென உயிரிழந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். லாக்அப் மரணங்கள் குறித்து திரைப்படங்கள், விழிப்புணர்வு டாக்குமெண்ட்ரிகள் என எத்தனை முயன்றாலும் தமிழ்நாட்டில் லாக்அப் மரணங்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. சமீபத்தில் சிவகங்கையில் நடைபெற்ற லாக்அப் மரணம் பலரையும் உலுக்கியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தை அடுத்த மடப்புரம் பகுதியில் பிரசித்தி பெற்ற பத்ரகாளியம்மன் கோவில் உள்ளது. இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இங்கு தனியார் நிறுவனம் மூலம் அதே பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் என்பவர் காவலாளியாக பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் இந்த கோவிலுக்கு மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை சேர்ந்த 75 வயதான சிவகாமி அவரது மகள் நிகிதாவுடன் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு சாமி கும்பிட காரில் வந்துள்ளார். காரை நிகிதா ஓட்டி வந்த நிலையில் வயதான சிவகாமியால் நடக்க முடியாத சூழல். இதனால் காவலாளி அஜித்குமார் சக்கர நாற்காலி எடுத்து வந்து காரின் அருகே கொடுத்துள்ளார். அப்போது காரை பார்க்கிங் செய்யுமாறு நிகிதா கூற உடனடியாக அந்த காரை அஜித்குமார் பார்க்கிங் செய்துள்ளார். வழிபாடு முடிந்து சிவகாமி, நிகிதா ஆகியோர் காரில் ஏறிய போது அங்கு பையிலிருந்த துணிகள் சிதறி கிடந்துள்ளன. மேலும் அந்த பையில் இருந்த 10 சவரன் தங்க நகையும் காணாமல் போயிருக்கிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த சிவகாமியும் நிகிதாவும் நகை காணாமல் போனது குறித்து திருப்புவனம் போலீசாரிடம் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அஜித்குமாரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்ற போலீசார் அவர்கள் பாணியில் கிடுக்குப்பிடி விசாரணை செய்ததாக கூறப்படுகிறது. பின்னர் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அஜித்குமாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயுள்ளது. தொடர்ந்து அவரது உடல் நலம் மோசமடையவே உடனடியாக அவரை மதுரை தனியார் மருத்துவமனையில் உறவினர்கள் அழைத்து சென்றுள்ளனர். அங்கு பரிசோதனை செய்ததில் அஜித்குமார் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் மற்றும் திருப்புவனம் போலீசார் விசாரித்து வரும் நிலையில் அஜித்குமாரின் உறவினர்கள் காவல் நிலையத்தில் குவிந்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக பேசிய உயிரிழந்த அஜித்குமாரின் தம்பி பல திடுக்கிடும் தகவல்களை கூறியுள்ளார். தனது அண்ணன் மாற்றுத்திறனாளி குடும்பத்திற்கு உதவிதான் செய்ததாகவும், ஆனால் நகையை காணவில்லை என்று அவர் மீதே புகார் அளித்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் நகையை எங்கே வைத்திருக்கிறீர்கள் என்று தனது அண்ணன் உள்பட 5 பேரை போலீசார் காவல் நிலையத்தில் கடுமையாக அடித்து விசாரணை செய்ததாகவும், தன்னை கூட கடுமையாக போலீசார் தாக்கியதாகவும் பகிரங்க வாக்குமூலம் கொடுத்துள்ளார். போலீசாரின் அடியை தாங்க முடியாமல் வீட்டுக்கு வந்து தனது அண்ணன் அஜித்குமார் திடீரென உயிரிழந்து விட்டதாக வேதனை தெரிவித்த அவர், எந்தவித உடல்நல பிரச்சனையும் இல்லாத தனது அண்ணன் போலீசார் அடித்ததாலேயே உயிரிழந்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். எனவே தனது அண்ணனின் மரணத்திற்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்று அஜித்குமாரின் தம்பி உருக்கத்துடன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த சூழலில் இறந்த அஜித்குமாரின் உடல் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற சூழலில் சிவகங்கை மாவட்ட SP தலைமையில் விசாரணை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து குற்றப்பிரிவு போலீசார் காவலர் ராஜா, சங்கரமணிகண்டன், ராமச்சந்திரன், பிரபு, ஆனந்த், தலைமை காவலர் கண்ணன் ஆகியோர் அதிரடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த லாக்அப் மரணம் குறித்து பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.